நீங்களாகவே வழிபடக்கூடிய, நீங்களாகவே செய்து ஆனந்தத்தை பெறக்கூடிய மிக அற்புதமான ஒரு பரிகாரங்கள் என்று தான் நம்ம சொல்லணும். அது அரச மர வழிபாடு. கர்ம வினையினுடைய தீய விதிகள் நீ என்று நீக்கப்படும் என்று கேட்டீர்கள் என்றால் நிச்சயமாக அமாவாசையும் திங்கட்கிழமையும், அதாவது சோமவார அமாவாசை என்று வருகிறதோ அன்று நீங்கள் அரச மரத்தை வழிபாடு செய்தால் உங்கள் குடும்பத்தில் அல்லல் படுத்தும், உங்கள் குடும்பத்தை துவம்சம் செஞ்சு கொண்டிருக்கும் அந்த கர்ம வினையினுடைய தீய விதிகள் குறைக்கப்படும். ஒரு வழிகாட்டுதல் நிச்சயமாக கிடைக்கும். எந்த துறையில் வேணால் நீங்கள் இருக்கலாம். சில குடும்பத்தில் கல்வியே வராமல் இருக்கும், அந்த குடும்பத்துக்கு கல்வி கிடைக்கும். சில குடும்பங்களுக்கு தொழிலே இல்லாமல் இருக்கும், இந்த குடும்பத்துக்கெல்லாம் தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய பித்ரு ஆசைகள் கிடைக்கும், முன்னோர்கள் வழிகாட்டுதல் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை மிக ஆனந்தமாக இருக்கும். இதை நீங்கள் அனுபவத்தில் உணரலாம். ஜெயிப்பது நிச்சயம். குருவே சரணம், வாராகியே சரணம். நம்மளுடைய வாடிக்கையாளர்கள், நேயர்கள் அனைவருக்கும் மிக அற்புதமான சிறப்பான பதிவுகளை பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இப்பொழுது நாம் பார்க்கின்ற ஒரு பதிவு, ஒரு சில குடும்பத்தில் தீர்க்க முடியாத நோய்கள், தீராத துன்பங்கள், தீராத தரித்திரிய தோஷங்கள். நிறைய குடும்பத்தில் பாருங்கள், பணம் வந்துக்கிட்டே இருக்கும், ஒரு பைசா கூட அவங்க குடும்பத்தில் தங்கவே தங்காது. அதே போல் எப்பொழுதும் கடனால் ரொம்ப சூழ்ந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் ஒரு குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் நிறைய சண்டை சச்சரவுகள், இழப்புகள், இந்த மாதிரி குடும்பம் சதாகாலமும் துன்பம் நிறைந்ததாகவே இருக்கும். இதற்கெல்லாம் காரணம் உங்களுடைய கர்ம வினையினுடைய தீய விதிகள். கர்ம வினை அப்படின்னா நல்லதும் இருக்கும், தீயதும் இருக்கும். நம்ம சொல்லக்கூடியது கர்ம வினையின் தீய பலன்கள், தீய விதிகள் அதிகமாக இருந்து அந்த நேரத்தில் நடக்கக்கூடிய உங்களுடைய தசா புத்திகள் வந்து உங்களுக்கு அப்படிதான் இருக்கும். சில பேர்லாம் 10 வருஷம் 5 வருஷம் நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், ஏது பண்ணிட்டோம், ஏதோ கோயிலுக்கு போகிறோம், தீர்க்கவே முடியல அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு தீர்க்கக்கூடிய ஆற்றல்கள், அந்த தீய கர்ம விதிகளுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும்போது நல்ல எனர்ஜி வந்து அதை பேலன்ஸ் பண்ண முடியாமல் உங்களுக்கு துன்பத்தையே தொடர்ந்து கொடுக்குற மாதிரி ஒரு சூழல் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு நாம் என்ன செய்யப்பட வேண்டும் என்றால், சித்தர்கள் சொல்லித்தந்த, முன்னோர்கள் சொல்லித்தந்த மிக அற்புதமான ஒரு தாந்திரீக முறை ஒன்று இருக்குது. மிக எளிமையான முறை. நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே நீங்களாகவே செய்து கொள்ளக்கூடிய, நீங்களாகவே வழிபடக்கூடிய, நீங்களாகவே செய்து ஆனந்தத்தை பெறக்கூடிய மிக அற்புதமான ஒரு பரிகாரங்கள் என்று தான் நம்ம சொல்லணும். அந்த பரிகாரங்களை இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிக பரிகாரம் அல்லது வழிபாடு என்று சொன்னால் அது அரச மர வழிபாடு. அரச மரத்தை வழிபாடு செய்தால் நமக்கு வந்து வாய்ப்பு வாழ்க்கை மாறுமா, தீராத துன்பம் தீருமா அப்படிங்கலாம் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அரச மரத்தில் மும்மூர்த்திகளும் வாசம் செய்கிறதா நமக்கு சொல்லப்படுகிறது. மகாலட்சுமி அருளாசை புடி தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு மரம், குருவின் கடாட்சத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான மரம் அரச மரம். பெயரிலேயே அது அரசன் இருக்கு. விஞ்ஞான ரீதியாக ஆக்சிஜன் பிராணசக்தி நிறைந்த மரம் என்று சொல்லலாம். ஆனாலும் நமக்கு அதில் நிறைய ஆன்மீக விஷயங்கள், ரகசியங்கள், தாந்திரிக சக்திகள் எல்லாம் இந்த அரச மரத்தில் நிறைஞ்சி இருக்கு. இந்த அரச மரத்தை நாம் என்று வழிபாடு செய்யணும்? நிறைய பேர் நம்ம சனிக்கிழமை வழிபாடு செய்யலாம், நிறைய நாளில் வழிபாடு செய்யலாம். ஆனால் கர்ம வினையினுடைய தீய விதிகள் நீ என்று நீக்கப்படும் என்று கேட்டீர்கள் என்றால் நிச்சயமாக அமாவாசையும் திங்கட்கிழமையும், அதாவது சோமவார அமாவாசை என்று வருகிறதோ அன்று நீங்கள் அரச மரத்தை வழிபாடு செய்தால் உங்கள் குடும்பத்தில் அல்லல் படுத்தும், உங்கள் குடும்பத்தை துவம்சம் செஞ்சு கொண்டிருக்கும் இந்த கர்ம வினையினுடைய தீய விதிகள் குறைக்கப்படும். இதை நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். இது ஒரு குறிப்பிட்ட நாளில் தான் வரும். அமாவாசையும் சோமவாரமும் அமாவாசையும், அதாவது திங்கட்கிழமையும் அமாவாசையும் சேர்ந்து வருவது. அன்று நாம் மனதார குளித்து கொண்டு நேராக அரச மரம் எந்த ஆலயத்தில் இருக்கிறோ, எந்த இடத்தில் இருக்கோ, மனம் நோகாமல் மனம் கஷ்டப்படாமல் மிக மிக நம்பிக்கையோடு அந்த அரச மரத்திடம் சென்று உங்களால் வாய்ப்பு இருந்துச்சுன்னா அந்த அரச மரத்துக்கு பூ சாட்டலாம், இல்லை உதிரி பூக்கள் போட்டு ஒரு தேங்காய் வாழைப்பழம் வைத்து உடைச்சி வைக்கலாம். ஆனால் கட்டாயமாக ஊதுபத்தி ஒன்று கொளுத்தி வைக்கணும், ஒரு முடிஞ்சால் தீபம் ஏற்றணும். இது எதுவுமே இல்லை அப்படின்னா கொஞ்சமாக புஷ்பம் இருந்தால் போதும். அந்த புஷ்பத்தை எடுத்து உங்கள் கைகளால் சங்கல்பம் பண்ணணும். சங்கல்பங்கிறத பிரார்த்தனை. மகா சக்தி வாய்ந்த அரச மரமே, என்னுடைய தீய விதிகள், கர்ம வினையினுடைய தீய விதிகள்லாம் நீக்கப்பட வேண்டும், என்னை துரத்தும் தீராத துன்பம் நோய் கஷ்டமெல்லாம் நீங்க வேண்டும், மும்மூர்த்திகளும் வாசம் செய்கின்ற அற்புதமான ஒரு மகா சக்தி வாய்ந்த மரமே, எனக்கான அருளையும் ஆசீர்வாதையும் நீங்கள் வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த அரச மரத்தை 108 முறை பிரதட்சணமாக வலம் வர வேண்டும். பிரதட்சணமாக வலம் வரும்போது மனம் சிதறாமல் மனம் முழுவதும் அரச மரத்திலேயே வைத்துக்கொண்டு நீங்கள் 108 முறை சுற்றி வந்து அதை வழிபட்டு அதுக்கு ஒரு நன்றி சொல்லி, எப்பயுமே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வணக்கம் சொல்லி ஒரு சங்கல்பம், முடித்தவுடன் நன்றி சொல்லிட்டு ஒரு சங்கல்பம் செய்துட்டு நேராக வீட்டுக்கு போய் ஒரு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு உங்களுடைய வேலையை துவங்குங்கள். இது கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க. ஒரு வழிகாட்டுதல் நிச்சயமாக கிடைக்கும். எந்த துறையில் வேணால் நீங்கள் இருக்கலாம். சில குடும்பத்தில் கல்வியே வராமல் இருக்கும், அந்த குடும்பத்துக்கு கல்வி கிடைக்கும். சில குடும்பங்களுக்கு தொழிலே இல்லாமல் இருக்கும், இந்த குடும்பத்துக்கெல்லாம் தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பரிகாரம் நேர்த்தியாக நியமத்துடன் நம்பிக்கையுடன் தூய மனதுடன் நீங்கள் உற்சாகமாக போய் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வழிபாடு செய்ய வேண்டும். கடமைக்காக செய்யக்கூடாது. ஏனென்றால் அந்த மரத்தில் இருக்கக்கூடிய அதிர்வுகள், சக்திகள், அந்த தேவதைகள், இந்த வழிபாட்டுக்கு அந்த மரத்துக்குன்னு ஒரு தேவதை இருக்காங்க. அவங்க அந்த நேரத்தில் கட்டாயமாக ஆசீர்வாதம் செய்வாங்க. நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் போகக்கூடாது. நம்பிக்கையுடன் 108 முறை வலம் வந்து நீங்கள் வேறு மந்திரமெல்லாம் சொல்ல வேண்டாம். அது மனசார அந்த 108 முறை நம்ம வாழ்க்கை மாறிடும், வாழ்க்கை வளர்ச்சி அடையும், நன்றாக நமக்கு ஒரு வழி பிறக்கும் என்று நினைத்து கொண்டு இந்த மரத்தை சுற்றி வந்து மீண்டும் ஒரு முறை கற்பூரம் ஏற்றியோ ஊதுபத்தி காமிச்சு வழிபாடு செய்துட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. நிச்சயமாக மாறும். ஒரு வருஷத்தில் எத்தனை முறை வருகிறதோ அதை கணித்து அந்த நாட்களில் போய் இந்த சோமவார அமாவாசை என்று அரச மரத்தை வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய பித்ரு ஆசைகள் கிடைக்கும், முன்னோர்கள் வழிகாட்டுதல் கிடைக்கும். உங்களுக்கு ஏதேனும் ஒரு வழி பிறந்து உங்களுக்கு நல்வழி காட்டப்படும். உங்கள் வாழ்க்கை மிக ஆனந்தமாக இருக்கும். இதை நீங்கள் அனுபவத்தில் உணரலாம். ஜெயிப்பது நிச்சயம். இந்த பரிகாரத்தில் ஜெயியுங்கள். அதே சமயத்தில் இந்த பரிகாரத்தினுடைய பதிவை 4 மக்களுக்கு இந்த பதிவுகளை ஷேர் பண்ணுங்கள். ஏன் அதை மாதிரி நம்ம சொல்கிறோம்னா, நிறைய மக்களுக்கு நமக்கு சில பதிவுகளை கொண்டு போய் செல்ல வேண்டும். அதன் மூலியமாக உங்களுக்கு புண்ணியங்கள் கிடைக்கும். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய இந்த பதிவு நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றி கொடுத்துள்ளது. நிச்சயமாக அது பார்ப்பவர்களுக்கும் வாழ்க்கையை மாற்றி கொடுக்கும். செய்து பயனடைங்கள், நல்லதே நடக்கும். நான் உங்கள் யோகநாத் குருஜி.